கண்டனம் தெரிவிக்கிறார் யார் தளபதியார் அவர்களா பாத்தியா சேலம் எடப்பாடி அவர் முதல்வருடைய மாவட்டத்திலேயே இப்படி இல்லீகலா போயிருக்காங்க தம்பி இளங்கோவை ரெண்டாயிரத்தி பதிமூணு அலச்சங்கம் கம்ப்ளைண்ட் பண்றாரு உடனே கேளுனாரு அப்ப கேளுனார் ஊடகத்துக்கு அறிக்கை கொடுத்தாரு போன வாரம் கேஸ் வந்துச்சு வாதாடுறாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு டிஆர்பி கொஞ்சம் தான் ஊழல் பண்ணியிருக்கு அப்படின்னு யாரு வாதாடுறா இந்த திமுக சர்க்கார் வாதாடுது

வாக்குறுதினா என்ன கலைஞர் மாதிரி பேசிப் போலங்க கலைஞர் மகனாக இருங்க போதும் கலைஞருடைய மாரி அவர் சொன்னதைத்தான் செய்வார் நீ சொல்லாததை தான் செஞ்சிக்கிருக்க சொல்லாததை தான் செய்கிறார் இப்போ நாங்கள் எங்கள் கோரிக்கையை இவர் என்ன பண்ணுறாரு நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம் நாங்க சொன்னதை செய்வோம் சொன்னதை செய்வோம்றாரு சொன்னதுக்கு எதிராக செஞ்சுக்கிட்டு இருக்கார் நூற்றி எழுபத்தேழு நிறைவேற்றுன பண்ணால் என்னன்னே தெரியல அவரு வாயில் திறந்துருக்காரு நமக்கு இல்ல எந்த ஆசிரியருக்காது வாயில் திறந்துருக்காரா முதல்வர் வாயே திறக்கல அவ்வளோ அமைதியா இருக்கு அதான் பாவம்னு நம்ம மனம் இறங்க வேண்டியதா இருக்கு ஒட்டு மொத்த மாற்று மாற்றுத்தினாலே தெரியும் கை காலெல்லாம் இது பண்ண முடியாது அவங்களால பேச முடியாது காது கேட்காது இப்படி ஒருத்தன் ஒட்டு மொத்த மாற்றுத்திறனால் இறந்து எப்படி இருக்கும் நமக்காக எந்திரிச்சு நடக்க முடியாத நமக்காக குரல் கொடுக்க முடியாத நம்ம கத்துறதெல்லாம் கேட்காத அப்பேற்பட்டவர் தான் நமக்கு இப்படி வாச்சா

ஏற்கனவே தேர்ச்சி பெற்ற ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி போட்டவங்களா நூறு போஸ்ட் இருக்கா உனக்கு காசு வாங்கி தான் போடணும் முடிவு பண்ணிட்டா போட்டு தொலை நூறு போஸ்ட்ல ஐம்பது போஸ்ட் அடுத்து வரவனுக்கு உனக்கு வை மீதி ஐம்பது போஸ்ட் இருக்குல்ல மீதி ஐம்பது போஸ்ட் இருக்குல்ல அந்த ஐம்பது போஸ்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு இருக்க போடு எந்த அளவுக்கு நாங்க வந்துட்டோம் பாரு நாங்க எந்த அளவுக்கு வந்துட்டோம் பாரு அதாவது பொறுத்து கொள்ளாங்க எல்லா நியமனங்கள்லயும் இருக்காங்க காவல் அதிகாரிகள் அவங்களுக்கு தெரியாதா எஸ்ஐக்கு எவ்வளவு கட்டணும் எஸ்ஐ போஸ்டிங் எவ்வளவு கட்டணும் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியும் பிசிக்கு இவ்வளவு கட்டணும் இதுக்கு ரேஷன் கடைக்கா இவ்வளவு கட்டணும் கவுன்சிலர் தான் கட்டணும் அதுக்கா இவ்வளவு கட்டு அப்படின்னா நீ எதுக்குப்பா தேர்வு வைக்கிற டெண்டர் விட்டு போ பத்து லட்சம் இடைநிலை ஆசிரியர் பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சத்தி ஒன்னு பதினஞ்சு லட்சம் அப்படின்னு டென்டர் விடு திறம் இருக்க கட்டிட்டு போறேன் வெளியில இருக்க நாய்களாவது எங்களை வையாம இருக்கும்ல ஒண்ணு நல்ல அம்பு என்னை கட்டி என்ன கட்டு போய் மொண்டாட்டு அடி எனக்கு பானம் கட்டி நான் வேலைக்கு போறேன் இல்ல பேசலாம பூசங்காரனுக்கு போய் கட்டியாருடா போன சம்பளத்தை நீயே வாங்கிக்கிற சாமி அப்ப இவங்க இம்புட்டு அணியாதம் பண்ணா எங்கிட்டு வேலைக்கு போறது அப்ப திறன்மிக்க ஆசிரியர்கள் என்ன பண்றது இது தெரியாம பாடி பாடி பாடிண்டா அது படிக்க தெரியாதுன்னா நாங்களும் அந்த கடைசியில் இருந்து இங்கிட்டு வந்துருவோம்டா போய் படிச்சுட்டு வந்தோம்னா நாடு தாங்காது

யார்கிட்டையாலும் ஒரு ரூபா வாங்கிருக்கணா யாராவது சொல்லுங்க கை தூக்குங்க ஒரு ரூபாய் என் அக்கௌண்ட்ல போட்டிருக்கா ஒரு ரூபா வாங்கிருக்கா எனக்கு என்னைக்கு வாங்க மாட்டேன் அப்புறம் ஏன் நான் நிக்கிறேன் ஏன் வர்றேன் அப்படின்னா முதலுந்தாக்கா எங்க அக்கா தெரியும் செயலாளர் சின்ன பிள்ளை என் மகன் தத்து இருந்துச்சு ஒரு வயசு எல்லா போராட்டத்துக்கும் போவேன் செங்கோட்டை வீட்டுக்குள்ள வெறும் ஆளா போவேன் நானும் என் மொண்டாட்டி வெறும் ஐநூறு ரூபாய் முன்னூறு ரூபா வச்சு போவோம் வீட்டுல திரும்பி வீட்டுக்குள்ள திரும்பி வரும்பொழுது கட்டப்பை நிறைய பிஸ்கட் கள்ள முட்டாயி அது இதுன்னு யாரு கொடுத்தானே தெரியாது நம்ம மக்கள் பாசத்தின் வெளிப்பாடாக கொடுத்து எனக்கு சொல்லுன்னு யாரும் சொல்லலை நம்ம மக்கள் கொடுப்பாங்க அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நம்ம மேல ஒரு பாசம் இருக்கும் பொழுது இந்த மக்களுக்கு செய்யறதுக்காக உயிரை கூட கொடுப்படா செத்தாலும் என்னுடைய மரணம் கூட மரியாதையாக இருக்கும்டா இந்த மக்களுக்காக கண்டிப்பா அது வந்தால் நான் தயாராக இருக்கிறேன் சரியா அதை நோக்கி தான் நாங்க பயணப்படுறோம் ஆனா இப்போ வந்துட்டு என்ன பண்ணுதுங்க போன் அடிக்கிறாங்க எங்க சார் வழி எங்க இருக்கு தெரியும் கேட்டு போன் அடிக்கல சார் களத்துல தான் நிக்கிறேன் வந்துட்டேன் நோட் பண்ணிக்கங்க சார் எங்க எழுதணும் சார் இப்படியே போயிருவா நான் எப்ப கிளம்பி நான் எங்க எந்த ஊர்ல இருக்க வேண்டியவனை எங்கடா கொண்டு வந்து விட்டுருக்கீங்க மாதிரி அவ்வளவு தூரம் இப்ப நீங்க இப்ப நானே கத்தின யாரும் கேட்க போதும் யாரும் கேட்க போதும் இத்தனை பேருடைய பிரதிநிதிகளா கொண்டு போறோம் இத்தனை பேருடைய கண்ணீரை முத உள்வாங்கின ஆளா இருக்கணும் சொல்லக்கூடியது நெற்றிக்கு நேரம் அடிக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்கணும் தெளிவா பேசக்கூடிய ஒரு ஆளா இருக்கணும் நம்மளுடைய கோரிக்கை என்ன நம்மளுடைய வேண்டுதல் என்ன நம்மளுடைய குறைந்தபட்ச கோரிக்கை என்ன என்ன சொல்றோம் அப்படின்னு வாயை திறக்காத உரிமைகள்லாம் ஆட்டி படைச்சு இன்னைக்கு வாய் திறக்க வச்சிருக்கோம்னா உங்களுடைய சக்தியால தானே தவிர இளங்கோவனா வடிவேல் சுந்தரோ கபிலோலாம் கிடையாது நாங்களா கத்திக்கிறது யாரு கேட்பா வீட்டுல கூட கேட்க மாட்டாங்க யாரா கேட்பாங்க ஆனா அரசு அடிவணிஞ்சு இப்ப வந்திருக்கு அப்படின்னு கேட்டா இதை விட்டுறாதீங்க மக்களே விட்டுறாதீங்க நம்ம உரிமையை போராடிதான் நாற்பதாயிரம் பேர் நம்ம நாலாயிரம் பேர் தான் வந்திருக்க ரெண்டாயிரம் பேர் தான் அதை பத்தி கவலையே போடாதீங்க களத்தில் வந்தவர்களுக்கு நிச்சயமாக காயப்படாத அளவுக்கு பணி பணிபடைக்கூடிய வேலையை மட்டும்தான் நம்மளுடைய சங்கம் எடுக்கும் போராட்டம் வல்ல வர அதை பத்தி இல்ல அவன் அவனுடைய சவப்பட்டிக்கு அவனே ஆணி அடைச்சுக்கிறான் அவன் போயிட்டு போறான் எப்படி ஏங்க முப்பது கோடி முகமுடைய பாரதி அன்னைக்கு எத்தனை பேரு நாட்டுக்கா போட்ட முப்பது கோடி பேருமா போறான் முப்பது கோடி பேர் இறங்கி இருந்தான்னு வச்சுக்கங்க வெள்ளக்காரன் பறக்க விட்டுருக்கலாம் மூவாயிரம் பேர் தான் போறான்னு சுதந்திர ஐயா அப்ப நாற்பதாயிரம் பேர் இருக்கும்னா இந்த ரெண்டாயிரம் பேர் போறாங்க அதான் அந்த சுதந்திர போராட்டிக்கு கொடுத்த அந்த மரியாதை அந்த அந்த கண்ணியம் நமக்கு கிடைக்கும் ஏறி மிதிச்சிட்டு போற மாதிரி வேலையெல்லாம் இனி நடக்காது காயப்பட்டவர்களை இனி மேற்கொண்டு காயப்படுத்த ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் நம்ம களத்துல வந்த ஆட்களுக்கு நிச்சயமாக நீங்க உடன்பட்டு கொடுத்திருக்கீங்க உங்களை கட்டாயப்படுத்தி யாரும் எழுதி வாங்கணும் இல்ல